Tube Tamil வணக்கம். அமெரிக்காவினுடைய பி டூ குண்டுவீச்சு விமானங்கள் ஈரான் மீது தாக்குதல். ஈரானினுடைய மூன்று முக்கியமான அணுகுண்டு உருவாக்கத்திற்கான யுரேனியம் செறிவூட்டல் பகுதிகளாகிய போர்டோவ், நட்டன்ஸ், ஈஸ்பாகன் ஆகிய மூன்று இடங்களிலும் பங்கர் பூஸ்டர் என்று கூறப்படுகின்ற பதிமூவாயிரத்தி அறுநூறு கிலோ எடை கொண்ட குண்டுகளை வீசியது அமெரிக்கா. இந்த குண்டுகள் ஏறத்தாழ அறுபத்தி ஒரு மீட்டர்கள் உள்ளே நுழைந்து சரியான இலக்கை தாக்கக்கூடியவை என்றும், அத்தோடு முப்பது டொம் காக் என்று கூறக்கூடிய மிக பாரதூரமான குண்டுகளையும் வீசியது. இந்த குண்டுகள் அனைத்தும் அணுகுண்டுகள் அல்ல, அணுகுண்டுகளுக்கு அருகாமையில் இருக்கின்ற குண்டுகளாக இருக்கின்றன. இவற்றை வீசியதன் மூலமாக ஈரானினுடைய அணுகுண்டு கட்டமைப்பு உருவாக்க முயற்சிகளை தாம் முற்றாக தகர்த்தெறிந்திருப்பதாக அமெரிக்க அதிபர் சற்று முன்னர் பத்திரிகையாளர் மாநாடை நடத்தியிருக்கின்றார். இந்த தாக்குதலில் ஈடுபட்ட தங்களுடைய படை பிரிவிற்கும் இஸ்ரேலிய பிரதமருக்கும் அவர் பாராட்டுக்களை தெரிவித்திருக்கின்றார். அமெரிக்கா இந்த போருக்குள் வந்திருப்பதை வரவேற்ற இஸ்ரேலிய பிரதமர், நாங்கள் இருவரும் இருவேறுபட்டவர்கள் அல்ல, இருவரும் ஒன்றுதான் என்று பாராட்டை தெரிவித்திருக்கின்றார். இன்று காலை நாலு மணி அளவில் இந்த தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. இந்த தாக்குதல் வெற்றிகரமான தாக்குதல் என்று அமெரிக்க அதிபர் கூறினாலும் கூட சர்வதேச செய்திகள் இது வெற்றிகரமான தாக்குதல் என்பதற்கான நூற்றுக்கு நூறு வீதம் தெளிவான உதாரணங்கள் எதுவும் இல்லை என்றும் குறிப்பிட்டிருக்கின்றது. ஈரானில் இருந்து வரும் செய்திகளின்படி தாக்குதல் நடைபெற்றது உண்மைதான். போர்டோவ் என்கின்ற இலக்கில் அமெரிக்கா நடத்திய தாக்குதலில் சிறிது அதிகமான சேதம் இடம்பெற்றிருக்கின்றது என்றும், ஆனால் அமெரிக்காவினுடைய தாக்குதல் முற்றான வெற்றி அல்ல என்றும், இதற்கான பதிலடியை அமெரிக்கா சந்திக்கும் என்று கூறி முப்பது வரையான ஏவுகணைகள் இஸ்ரேலின் மீது பாய்ந்தன. இது கள நிலவரமாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலைன் லெவிட் கூறுகின்ற பொழுது, இரண்டு வாரங்களுக்கு முன்னரே டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலை நடத்துவதற்கு திட்டமிட்டதாக கூறியிருந்தார். அதேவேளை இரண்டு வாரங்கள் தாமதிக்கின்றேன், நேரம் தருகின்றேன் என்று கூறிய டொனால்ட் ட்ரம்ப் திடீரென இந்த தாக்குதலை நடத்தினார். நேற்று ஆறு பி டூ விமானங்கள் ஆகாயத்தில் பறந்து கொண்டிருக்கின்ற செய்திகளை தந்திருந்தோம். அதைத் தொடர்ந்து டொனால்ட் ட்ரம்ப் இரண்டு வார அவகாசம் கொடுத்தவர் அந்த அவகாசத்தை கடைபிடிக்க வேண்டும் என்கின்ற அவசியம் அவருக்கு கிடையாது, நாளையே தாக்கலாம் என்றும் நமது செய்திகளில் தெரிவித்திருந்தோம். அதுதான் நடைபெற்றும் இருக்கின்றது. அதை தவிர ஈரானினுடைய மத தலைவர் அயதுல்லா அலி காமேனி தனக்கு பின்னர் யார் என்று மூன்று பேரை நேற்று அறிமுகம் செய்ததன் பின்னதாக விவகாரம் பேச்சுவார்த்தையில் தீர்க்கின்ற ஒரு நிலையை கடந்துவிட்டது என்பதும், பாரிஸில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பேச்சுக்கள் தொடர்ந்தாலும் கூட இனி கோர்முஸ் நீரிணையில் பிரச்சனைகள் உருவாவதற்கும் இந்த பிரச்சனை அடுத்த ஆபத்தான கட்டத்திற்குள் செல்வதற்குமான முடிவை டொனால்ட் ட்ரம்ப் எடுத்திருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரையில் தங்களுடைய நாட்டு பிரஜைகளில் ஆயிரம் பேர்களுக்கு மேல் கொல்லப்படுவதற்கு ஈரானினுடைய காலம் சென்ற குவாசிம் சொலைமானி காரணமாக இருந்தார் என்றும், சர்வதேச நாடுகளில் பயங்கரவாதத்திற்கு பைனான்ஸ் செய்கின்ற நாடு ஈரான் என்றும், அந்த நாட்டினுடைய நடவடிக்கைகளும் மத ரெஜீமும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இஸ்ரேல் அமெரிக்காவினுடைய முயற்சிகள் இப்போது இருக்கின்ற ஈரானிய மதவாத அரசு ரெஜீமை அதிகாரத்தில் இருந்து அகற்றுவதுதான் என்று இப்பொழுது ஈரான் மக்கள் பேட்டியளிக்கின்ற பொழுது தெரிவிக்கின்றார்கள். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்த தாக்குதலை தன்னுடைய சிச்சுவேஷன் அறையில் இருந்து பார்வையிட்ட புகைப்படங்களும் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் ஈரான் இந்த தாக்குதல் சரியாக அமைந்திருக்குமாக இருந்தால் இப்பொழுது ரேடியோ கதிர்வீச்சு ஏற்பட்டிருக்க வேண்டும். இங்கு ரேடியோ கதிர்வீச்சு எதுவும் ஏற்படவில்லை என்றும், அதேவேளை டென்மார்க்கினுடைய படைத்துறை ஆய்வாளர் முழுமையாக தகர்ந்ததற்கான ஆதாரங்கள் எதுவும் கிடையாது என்றும், ஈரான் இனிமேல் மிக விரைவாக அணுகுண்டை உருவாக்குவதற்கான லைசென்ஸை இந்த தாக்குதல் வழங்கிவிட்டது என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? கடந்த எட்டு தினங்களாக இந்த போர் போனது ஒரு பாதையில், இனிமேல் இந்த போர் செல்ல போகின்ற பாதை மிக பாரதூரமானதாக இருக்கும் என்றே ஏற்கனவே நிபுணர்கள் கூறியிருந்தார்கள். அமெரிக்கா இந்த போருக்குள் ஈடுபடக்கூடாது. அமெரிக்கா ஈடுபடுமாக இருந்தால் விவகாரம் அடுத்த கட்டத்திற்கு சென்று மீள முடியாத சிக்கலில் மாட்டிவிடும் என்றும் கூறியிருந்தார்கள். அந்த இடத்தில் அது பற்றிய எந்த அக்கறையும் இல்லாமல் நிகழ்ச்சி திட்டம் ஒன்றை வகுத்து கொண்டு அந்த வழியில் அமெரிக்காவும் இஸ்ரேலும் சென்றிருக்கின்றார்கள். இதனுடைய அடுத்த கட்டம் என்ன? சீனா ரஷ்யா என்ன செய்ய போகின்றது? இந்த விவகாரத்தில் சர்வதேச சமுதாயத்தின் பாத்திரம் என்ன? ஐக்கிய நாடுகள் சபை மிக மோசமான செயல், விவகாரம் மிகவும் பரபரப்பானது, இது பிராந்தியத்தை சுடுகாடாக்க போகின்ற செயல் என்று சுட்டிக்காட்டி இருக்கின்றது. இந்த இடத்தில் வாழ்வா சாவா என்ற இடத்திற்கு ஈரான் வந்திருக்கின்றது. இதுதான் இதில் இருக்கின்ற ஆபத்தான நிலையாகும். அமெரிக்க அதிபர் கூறுகின்றது சரியா தவறா என்பதை இனிமேல் வருகின்ற செய்திகளை உறுதி செய்யும். அதேவேளை அமெரிக்காவினுடைய படைத்துறை அமைச்சர் இன்று ஐரோப்பிய நேரம் இரண்டு மணி அளவில் இந்த தாக்குதல் குறித்த ஊடகவியலாளர் மாநாட்டை நடத்த இருக்கின்றார். விவகாரம் மிக பாரதூரமான மிக ஆபத்தான ஒரு புள்ளிக்கு நகர்ந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் இந்த தாக்குதல் முடிவடைந்து விடவில்லை என்றும் தொடர்ந்து ஈரான் தாக்குமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெறும் என்றும் டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். இதனுடைய கருத்து அமெரிக்கா போர்க்களத்திற்குள் இறங்கிவிட்டது என்பதுதான். அமெரிக்காவினுடைய தாக்குதலை எப்படி எதிர்கொள்ளப் போகின்றோம் என்பது தெரியவில்லை என்று ஈரானினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் ஆராக்சி நேற்று கூறியிருந்தார். அதேவேளை ஈரானினுடைய தலைநகர் தெஹ்ரான் முற்றிலும் பேய்கள் வாழுகின்ற நகரமாக மாறியிருப்பதாகவும் அங்கு மக்களே இல்லாமல் இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அப்பகுதிகளில் இருந்து மக்கள் தலைதறிக்க ஓடியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த போரானது இஸ்ரேல் அமெரிக்கா இணைந்த ஒரு போராகவும் ஈரானுக்கு எதிரான போராகவும் இருக்கின்றது. ஈரானுக்கு துணையாக எந்த நாடுகளும் வரவில்லை. நேற்று அமெரிக்க அதிபருக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்க வேண்டும் என்று பாகிஸ்தான் அறிவித்திருந்ததும் ஏறத்தாழ பயனற்று போன நிலையில் போர் சன்னதமாக இந்த விவகாரம் திரும்பி இருக்கின்றது. என்ன நடைபெறப் போகின்றது என்பது அல்ல, ஆயில் விலை விண்ணை தொடப்போகின்றது. உலகத்தின் பொருளாதாரத்தில் அடுத்த பெரிய நெருக்கடி உருவாக்கப் போகின்றது. ஒவ்வொருவருடைய வீட்டு பொருளாதாரத்திற்கு உள்ளும் ஒவ்வொருவருடைய வீட்டு குசினிக்கு உள்ளேயும் பொருட்களின் விலை உயர்வு மணியடிக்கப் போகின்றது. இந்த போர் இத்துடன் முடிந்து விட்டதா? ஈரானுடைய அணுகுண்டு கட்டமைப்புகள் எல்லாம் சரிக்கப்படுமாக இருந்தால் போரை நிறுத்தி அமைதி முயற்சியை மேற்கொள்ளத்தான் முடியுமா என்றால் அதுதான் இல்லை. இந்த போரை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு விவகாரம் மோசமடைந்திருக்கின்றது என்பதே உண்மையாக இருக்கின்றது. ஒவ்வொரு நிமிடமும் பரபரப்பாக இருக்கின்றது. இராணுவ ஆய்வாளர்களுடைய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இணைந்திருங்கள். இது டியூப் தமிழுடைய அவசர செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.